மனத்தடியார் உடன் போயினர். அடியார்களெல்லாம் போய்விட்டார்கள். யான் பாவியேன். புழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலார் அழுக்கு மனத்தடியேன் அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. நான் உன் அடைக்கலமாக நிற்கின்றேன், நீயே சரண் என்று இருக்கின்றேன். தேவரீர் திருக்குறிப்பு அறியாமல் வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன், விக்கினேன் வினையினேன் விதியின்மையால். என்னுடைய அந்த அருளார் அமுதத்தை தேவரீர் வாரி வழங்கினீர். அந்த தருணத்திலே அதை முழுமையாக நான் உண்டு இருந்தால் இந்த பிறவி நீங்கி இருக்கும். அதை முழுசாக சாப்பிட முடியல, அதுக்குள்ளே விற்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மணிவாசக பெருமான் ஒரு உயர்ந்த நிலையிலே இருந்தவர், சோஷியல் ஸ்டேட்டஸ், அவர் உயர்ந்த முதலமைச்சராக இருந்தவர். பெருமை, பதவி, புகழ், சுற்றிலும் இருக்கக்கூடிய அதிகாரம், ஆட்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த திருவாசகத்தில் அவர் தன்னை 63 இடத்துல நாயின்னு சொல்லுகிறார். அதை நீங்கள் கவனிக்கணும். அந்த எளிமை என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறதே, நாம் எளிமைப்பட எளிமைப்பட இறைவனை நோக்கி முன்னேறி கொண்டு இருக்கிறோம்னு அர்த்தம். எப்பொழுதும் அந்த எளிமை என்று சொல்லுவது ஏனென்றால் இறைவனே எளிமையானவன். நாம் நம்முடைய பெருமை அனைத்தும் இழந்தால்தான் இறைவனை அடைவது சாத்தியம். எல்லாம் அற என்னை இழந்த நலம், இழப்பிலே வருவதுதான் சிவம். நாம் அதையே பிடிச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதை வச்சுக்கோன்னு சொல்லிடும். நாம் இழக்கணும், நம்ம இழந்தால்தான் பெருமானை பெற வேண்டும். எத்தனையோ செய்திகளை இழக்காமல் கையில் வைத்து கொண்டே பெருமானை நாம் அடைய வேண்டும் என்று கருதுகிறோம். ஆனால் பெருமான் பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் என்று முழுமையாக எல்லாவற்றையும் அந்த துறந்த நிலை இல்லையா? அப்படி பற்றற நிற்கிற நிலையில தன்னை பல தடவை தன்னை பெருமானையே சொல்லிக் கொள்வார். பெருமானை பற்றி சொல்லுகிற பொழுது எத்தனையோ பேர் சிவபெருமானுக்கு பெயர் சொல்வார்கள். அவர் மகாதேவன், மாட்சிமைப்பட்டவன், கைலாயநாதன் அப்படி என்றெல்லாம் பெயர் சொல்வார்கள். ஆனால் மணிவாசகர் சூட்டுகிற பெயர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவருக்கு பேர் சூட்டுகிறார், தன் பெருமை தான் அறியார் தன்மையன். அவருக்கு என்ன பேரு?
நமக்கு தன் பெருமை மட்டுமே அறிகின்ற தன்மையர். நாம நம்ம நம்ம பெருமை மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்க பெருமை நமக்கு என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டாங்க. எவ்வளவு சிறப்பாக செஞ்சாலும் மருமவளை நல்லா சிறப்பாக சமைச்சேன்னு சொல்கிற மாமியார் உண்டா? அந்த காலத்தில் நான் எப்படி தெரியுமா சமைப்பேன் இல்லையா? அப்படித்தான் சொல்வார்கள். பிறர் பெருமையை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். தன் பெருமை தான் தனக்கு பெருசாக தெரியும், தன் பெருமை. ஆனால் சிவபெருமானுக்கு தன் பெருமை தெரியாதான். தன் பெருமை யாருக்கு தன் பெருமை தெரிகிறதோ அங்கே தன்முனைப்பு உண்டு. ஆணவம் எங்கே இருக்கிறதுன்னா தன் பெருமை தெரிகிறவர்களுக்கு. சிவபெருமானுக்கு ஆணவமே கிடையாது. அதனால தன் பெருமை தானறியா தன்மையர். சிவபெருமான் மட்டுமல்ல, சிவனடியார்களுக்கும் தன் பெருமை தானறியா தன்மையர். எல்லா சிவனடியாரும் அவங்க பெருமை அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆகையினாலே இப்படி பெருமான் தன்னை நாய் என்று சொல்லி கொண்டதற்கு காரணம் ஒரு பழமொழி உண்டு. ஆறு நிறைய தண்ணி ஓடினாலும் நிறைய தண்ணி இருக்கே, ஒரு டம்ளரில் எடுத்துக்கோ, ஒரு குவளையில் எடுத்துக்கோன்னு குடிக்குமா அது? நீ அருளார் அமுதத்தை வாரி கொண்டு கொண்டு வந்து கொடுத்த என்கிட்ட நக்கித்தான் என்னால் குடிக்க முடிஞ்சது. அதனால தன்னை நாயிங்கிறார். அதனால நான் நாய்ப்பா எவ்வளவு கொடுத்தேன், எவ்வளோ வேணால் வாங்கியிருக்கலாம், ஆனால் முடியலையே. கொஞ்சம் வாங்கினோடனே விற்க ஆரம்பிச்சுட்டேன். சரி நீ விற்க முடி வரேன்ட்டு கிளம்பிட்டீர். ஆகவே பெருமானே உண்மையே அடைக்கலம் என்று சார்ந்திருக்கிறேன், தாங்கள் என்னை வந்து ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து அருளுகிறார். அருட்பத்து. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனும் ஆளறிய நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே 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 அடியேன் ஆதரித்தழைத்தார் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்னப்பா அது என்னப்பா ஏன் வருத்தப்படுற, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு ஆறுதல் சொல்லுகிற அந்த வார்த்தை நீர் ஏன் கேட்க மாட்டேன் என்கிறீர். அதந்துவேன், அது என்னது, ஏன் இப்படி கவலைப்படுற, நான் தான் வந்து உனக்கு எல்லா தீட்சையும் கொடுத்துட்டேன்ல, வந்து கூட்டு போக மாட்டேன், ஏதோ காரணம் பற்றி விட்டுருக்கேன், வருவேன் இல்லையா, ஏன் இவ்வளோ கவலைப்படுற நீ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீர்னா அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டே மொத்த லைஃபையும் ஓட்டிடுவேன் இல்லையா? அப்படிதான் நம்ம ஒரு வார்த்தை சொல்லு, ஒரு வார்த்தை சொல்லு, ஒரே ஒரு வார்த்தை கணவன் மனைவி கிட்ட நீ ரொம்ப அழகா இருக்க, அது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அதை வச்சுக்கிட்டு மனைவி மொத்த லைஃபையும் ஓட்டிடுவான். நம்ம வீட்டுக்காரர் நம்மள அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டாரு இல்லையா? ஒரு வார்த்தை, சாமி நான் அடைக்கலம் தந்துட்டேன், நீ ஏன் கவலைப்படுற, எங்கே போக போகிறோம், உனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு இருக்கிறார். எதற்காக திருப்பெருந்துறையிலே ஆண்டு கொண்டவர் விட்டு விட்டு செல்ல வேண்டும்? பெருமான் என்ன நினைக்கிறார்? தன் தகுதியின்மையினாலே தம்மை பெருமான் விட்டு விட்டு சென்று விட்டார் என்று கருதுகிறார். அப்படித்தான் கருதுவார்கள். ஆனால் பெருமானுடைய நோக்கம் வேறாக இருந்தது. இப்பொழுது மணிவாசகரை வைத்துக்கொண்டு தாம் செய்ய வேண்டிய அந்த செயல்கள் இந்த மண்ணுலகத்திலே அவருக்கு இருந்தது. அந்த காலகட்டத்திலே மணிவாசகருடைய வரவு மிக மிக அவசியமாக இருந்தது. மணிவாசகருடைய காலம் நிறைய ஒவ்வொருத்தரும் மாறுபாடான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவருடைய காலம் 2ஆம் நூற்றாண்டு. அந்த 2ஆம் நூற்றாண்டில் நாம் எடுத்து கொஞ்சம் அந்த சரித்திரத்தை எடுத்து அப்படி புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், 2ஆம் நூற்றாண்டு எப்படி இருந்தது, பாண்டிய நாடு எப்படி இருந்தது, சோழ நாடு எப்படி இருந்தது. இப்போ உதாரணமாக 7ஆம் நூற்றாண்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கிற பொழுது, 7ஆம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டில் சமணம் பரவி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஹிஸ்டரியும் சொல்லுது, நம்முடைய திருமுறைகளும் அதை சொல்லுகிறது. தமிழ்நாட்டிலேயும் கூட அந்த சமண இருள் பரவி இருந்தது. பாண்டிய நாட்டில் அது இன்னும் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. பாண்டிய நாட்டில் திருநீர் பூசுனா தீட்டு, திருநீர் பூசுனவங்களை பார்த்தால் தீட்டு, பார்த்தா தீட்டு. நான் பார்த்துட்டேன்னு ஒருத்தன் வந்து சொன்னா கேட்டவனுக்கு தீட்டு. அது கண்டு முட்டு, இது கேட்டு முட்டு. ராத்திரி சினிமா போயிட்டு திரும்பி வந்தோம்னு வச்சுங்களேன், 2 மணிக்கு வருவான். 2 மணிக்கு திரும்பி வரும்போது இந்த தெரு நாய் என்ன பண்ணும், டக்குன்னு பார்த்துட்டோன்னு என்ன பண்ணும், குறைக்கும், வள்ளு வள்ளுன்னு குறைக்கும். இவன் பயந்துக்கிட்டே வருவான், அது குறைக்கும். இது குறைக்குது, பார்த்தது ரைட்டு. 2 தெரு தள்ளி இருக்கிற ஒரு நாய் இந்த சத்தத்தை கேட்டு அது குறைக்கும். இது கண்டு முட்டு, அது கேட்டு முட்டு. அது மாதிரி இப்படி வந்து இருந்த காலம் 7ஆம் நூற்றாண்டு. 7ஆம் நூற்றாண்டில் இந்த இருளை போக்குவதற்கு இருவரை தெரிவித்தார். ரொம்ப ஸ்ட்ராங். அப்ப ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் 2 ப்ராங்டு அட்டாக்கு, 2 பேர் வரவழைக்க வேண்டி இருந்தது. அவ்வளவு மோசமாக இருந்தது. அப்ப பாண்டிய நாட்டுக்கு அந்த பிள்ளையாரை அனுப்பி அந்த சமண இருளை போக்க வேண்டியிருந்தது. பாண்டிய நாட்டிலேருந்து அந்த சமண இருளை விரட்டணும்னா சோழ நாட்டிலேருந்து ஒரு குழந்தை வர வேண்டியிருந்தது. 2ஆம் நூற்றாண்டில் சோழ நாட்டில் இருந்த ஒரு கொடுமையை விரட்ட பாண்டிய நாட்டிலேருந்து ஒருத்தரை அனுப்பிச்சு வச்சார். அவர் தான் மணிவாசக பெருமான்.
அது நம்ம பார்ப்போம் இப்போ அது என்னன்ட்டு. சாமி வந்து அந்த நிலையில தான் தகுதி இல்லாத காரணத்தினால் தம்மை விட்டு விட்டு போய்விட்டார். தனக்கு இந்த உடம்பு இன்னும் நீங்கவில்லை. இதற்கு காரணம் பிராரத்த வினை. பிராரத்த வினை எடுத்து வந்த இந்த உடம்பு அந்த வினைகள் தீருகிற வரைக்கும் இது போகவே போகாது. ஒரு சின்ன வினை பாக்கி இருந்தாலும் அந்த வினைக்காக அந்த உடம்பு இருக்கும். வினை போகமே தேகம் கண்டாய், வினைதான் தீர்ந்தால் திணை போதளவும் இல்லாது கண்டாய். எந்தெந்த வினைகளை அனுபவிக்க வேண்டும் என்று இந்த உடம்பை எடுத்து வந்தோமோ அந்த வினைகளை அனுபவித்து முடிக்கிற வரைக்கும் இந்த உடம்பு நம்மகிட்ட இருக்கும். அந்த வினைகள் கணக்கு அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆயிடுச்சு, ஜீரோக்கு வந்ததுன்னா எந்த காரணத்தை முன்னிட்டும் உடம்பு நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது. நான் ரொம்ப நல்லவனாக நடந்துக்கிட்டேன், நல்லெண்ணத்தின் அடிப்படையில் என்னுடைய ஆயுளை இன்னும் 2 ஆண்டுகள் கூட்டித் தரவும் அப்படின்லாம் அப்ளிகேஷன் போடவும் முடியாது. அது not at all possible. யாராக இருந்தாலும் வினை கணக்கு தீர்ந்தா போயிட வேண்டியதுதான். ஆகவே இந்த வினைகள் அதில் குருவாக வந்த பொழுது சஞ்சித வினைகளை நீக்கினார். ஆகாமியம் ஏற்கனவே சரியா போச்சு, அதனால தான் குரு வந்தார். ஆகாமியம் வந்து குருநாதர் வந்து சஞ்சிதத்தை போக்கினார். பாக்கி இருக்கிறது பிராரத்தம். அந்த பிராரத்தம் இருக்கிறதுனால தான் நம்மளை சாமி விட்டுட்டு போயிட்டார் என்று அவர் கருதுகிறார். அவ்வாறு கருதி அருளிய பதிகங்கள் தான் திருப்பெருந்துறையில் இரண்டாவது நிலையில் வந்தது. முதல் நிலை திருப்பெருந்துறையில் இருந்து பாடியது. அதற்கு பிறகு உத்தரகோசமங்கை போனது. பிறகு திரும்பவும் திருப்பெருந்துறையில் இரண்டாவது நிலையில அவர் அருளி செய்த பதிகம். அதைத்தான் இப்போ நம்ம பார்த்தோம் பாருங்க, அடைக்கலப்பத்து என்று நாம் பார்த்தோம். அங்கேயே சில பதிகங்கள் அருளுகிறார். நம்முடைய வரலாற்றில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எது என்று கேட்டால், எப்படி ஆலவாய் என்கிற பகுதி ஏன் விடுபட்டு போயிருக்கிறது? ஏன் பதிகங்கள் எல்லாம் தில்லையில் அருளி செய்யப்பட்டவை, திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்டவை, உத்தரகோசமங்கையில் அருளி செய்யப்பட்டவை, திருவண்ணாமலையில் அருளி செய்யப்பட்டவை என்றுதான் இருக்கிறதே தவிர திரு ஆலவாயிலே அருளி செய்யப்பட்ட பதிகங்கள்னு ஏன் இல்லை? அது இருந்திருக்கணுமே. என்ன காரணம் என்று சொன்னால், திரு ஆலவாயிலே 2 முக்கிய நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஒன்று, பாண்டிய மன்னனுக்கு குதிரைகளை எடுத்துக்கொண்டு குதிரை வீரனாக சிவபெருமான் வந்திருக்கிறார். அப்படி வந்ததை இவர் நேரிலே பார்த்திருக்கிறார். அதை தன்னுடைய பதிகத்திலே பதிவு செய்திருக்கிறார். அப்ப அங்க ஆலவாயில தானே இருந்திருக்கணும் அவரு. என்னம்மா, ஆலவாயில இருந்தா தானே இந்த நிகழ்வை பற்றி அவர் தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். அப்ப ஆலவாயில இருந்த பொழுது அவர் பாடிய பதிகங்கள் எவை? சரி, அது மட்டும் இல்லை, இன்னொரு சம்பவம் நடந்தது. என்னன்னு கேட்டா, பிட்டுக்கு மண் சுமந்த செய்தி இல்லையா? வந்திக்கிழவிடம் பிட்டு வாங்கிட்டு அதுக்காக மண் சுமந்தாரா இல்லையா? அது எங்க நடந்தது?
விட்டு நேர்பட மண் சுமந்தன்னு எழுதுறார். அப்ப அதுவும் ஆலவாயில நடந்ததா இல்லையா? அப்ப மணிவாசகர் எங்க இருந்திருக்கிறார்? ஆலவாயில இருந்திருக்கார். அப்ப அங்க அவரு பதிகங்களை அருளி செய்திருந்தால் எந்த பதிகங்களை அருளி செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது? பார்ப்போம். வந்து என்ன 2-3 மணி நேரம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நாம் இருக்கிறோம். ஆகையினால இப்போ அடுத்தது அந்த அருட்பத்து. எனவே அதந்துவே என்று அருளாயே, நீ ஒரு வார்த்தை சொன்னேன்னா போதும், ஒரு கொஞ்சம் இருப்பா, நான் ஒன்றுமே சொல்லலை, அடுத்த ஆணை வரவிற்கு காத்திருன்னு சொல்லிட்டீங்க, எப்போ அழைச்சிட்டு போவீங்க, எப்படி அழைச்சிட்டு போவீங்கன்னு தெரியலையே என்று இந்த ஆதங்கம் தானே. எப்போ நம்ம வீட்டு குழந்தைங்களே சொல்லுங்களேன், குழந்தைங்க சொல்லும்போது சரிடா உன்னை நான் கடத்தெருவுக்கு கூப்பிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே அப்பாவை போட்டு வச்சுருப்பான், அப்பா எப்போ கடத்தெருவுக்கு கூட்டு, எப்போ கடத்தெருவுக்கு கூட்டு, எப்போ கடத்தெருவுக்கு கூட்டு போகிறேன் கேட்பானா இல்லையா? இப்போ சும்மா இருப்பியா இல்லையா? சும்மா தொந்தரவு, சாயந்தரமாக கூட்டிகிட்டு போகிறேன் போ அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆரம்பிச்சிடும், எப்போ சாயந்தரம் வரும், எப்போ சாயந்தரம் வரும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவான். ஆக தன்னை அழைத்து கொண்டு போவதற்காக வருகிறேன் என்று காத்திருக்கிற பொழுது தனக்கு சரியா சாமி சொல்ல, அடுத்த ஆணை வருகிற வரை இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டார். நல்ல கவனமாக கேட்கணும். நலமறித்தில்லை பொதுவினில் வருகன்னு இங்கே வரவே இல்லை. இன்னும் வந்திருந்தா உடனே கிளம்பி போயிருப்பார், அங்கே இருந்திருக்க மாட்டார். ஆனால் அப்படி ஒரு ஆணை அங்கு கிடைக்கல இன்னும். அவர் அங்கேயே தான் இருக்கிறார், திருப்பெருந்துறையில் இருக்கிறார். திருப்பெருந்துறையில் இருந்து கொண்டு கண்ணீர் பெருக்கி அந்த திருவடி கோயிலே தான் ஆதரவாக அதையே அணைத்து அங்கே அருளி செய்த பதிகங்கள் 2. ஒன்று அருட்பத்து, இன்னொன்று எண்ணப்பதிகம். இந்த ரெண்டையும் இப்போ நம்ம ஓதுகிறோம். ஓதி முடித்த பிறகு தொடருவோம்.
திருச்சிற்றம்பலம்.